பெருமக்களை மிகுந்த அன்போடு வருக வருக என்று சிறப்பிக்கிறார்கள். வேளாண்மை துறை அமைச்சர் ஐயா துரைக்கண்ணு அவர்கள் இந்த நிகழ்வை சிறப்பிக்கின்றார்கள். மாண்புமிகு சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் கே சி கருப்பண்ணன் அவர்கள் வருகை தந்து இந்த விழாவை சிறப்பிக்கின்றார்கள். அவர்களை அன்போடு வருக வருக என்று வரவேற்கின்றோம். மாண்புமிகு பள்ளி கல்வி மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு ஜி பாஸ்கரன் அவர்களையும், பள்ளி கல்வி விளையாட்டு மற்றும் இளைஞர் நலத்துறை அமைச்சர் மாண்புமிகு கே ஏ செங்கோட்டையன் அவர்களையும், சமூக நலம் மற்றும் சத்துணவு திட்டத்தினுடைய அமைச்சர் அம்மையார் டாக்டர் வி சரோஜா அவர்களையும் இந்த நிகழ்வை சிறப்பிக்க இருக்கின்றார்கள். மருத்துவ மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்த, நம்முடைய மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வு மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் முதன்மை செயலாளர் அவர்கள் நன்றி உரை நிகழ்த்த இந்த விழா தமிழ்தாய் வாழ்த்தோடு தொடங்குகிறது. தமிழ்தாய் வாழ்த்து.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் எக்கணமும் அதிசிறந்த திராவிடமே திருநாடும் தக்க சிறு திணையும் வரும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழகமே, தமிழகமே, உன் சீரிழமை திறமிழந்து செயல் வளர்ந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
இந்த காலத்தால் காணாமல் போய்விடுகிறது என்று காலத்தால் நிலைத்திருக்கும் நூல்களை பரிசாக வழங்க வேண்டும் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் கேட்டுக்கொண்டதன் பேரில் அவர்களுக்கு நூல்களை பரிசாக வழங்குகிறார்கள். இப்போது மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வு மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் அவர்கள் நூலினை பரிசாக வழங்கி சிறப்பிக்கின்றார்கள்.
அம்மாவுடைய நல்லாசியோடு நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறையில இன்றைக்கு சீரோடும் சிறப்போடும் இதய புரட்சித் தலைவி அம்மாவுடைய வழியில அற்புதமாக வேகமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மரியாதைக்குரிய அருமை எடப்பாடி கே பழனிசாமி அண்ணன் அவர்களை உங்களுடைய அத்துணை பேருடைய சார்பிலும் துறையுடைய சார்பிலும் முதற்கண் வருக வருக என வரவேற்பதும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அத்துணை பேரும் மாண்புமிகு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லோரும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நான் வருக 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 என உங்களை நான் வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறேன். செவிலியர்கள் பண நியமனம் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து அம்மாவுடைய அரசு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவருடைய முதலமைச்சருடைய தலைமையிலே வேகமாக செயலாற்றி தொடர்ந்து பணி நியமனங்களை செய்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இன்றைக்கு ஐநூத்தி பதினாறு செவிலியர்களுக்கான பணி நியமன ஆணை வழங்கப்படுகிறது. ஒரு வரலாற்று சிறப்பு. ஒரு ஏழு ஆண்டுகளாக தொடர்ந்து நம்முடைய மருத்துவக் கல்வித்துறையிலே செவிலியர் பணி நியமனம் என்பது இல்லாமல் இருந்தது. பல்வேறு வழக்குகள், அது ஸ்ரீநிதி சார்ந்த பொறியியல் நம்முடைய செவிலியர் கல்லூரி, அரசு செவிலியர் கல்லூரி இருந்த வழக்குகள்லாம் தற்பொழுது முடிக்கப்பட்டு ஒன்பதாயிரத்தி நூத்தி தொண்ணூறு செவிலியருக்கான பணி நியமன ஆணையை வழங்கிய ஒரே அரசு நம்முடைய புரட்சித் தலைவி அம்மாவுடைய அரசு ஆணையை பெற்றுக் கொடுத்தது அம்மா. இன்னும் சொல்லப்போனால் இந்த நியமனத்திற்கென எம்ஆர்பி மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டு மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியத்தை ஆணையத்தை உருவாக்கியது இந்தியாவிலே நம்முடைய புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தான். அந்த வகையில உருவாக்கி அதெல்லாம் கூட இடத்துல சில பேர் கேட்டார்கள், சார் எங்களுக்கு போஸ்டிங் வந்துருச்சு, எந்த இடம் அப்படின்னு இடத்துல கேட்டார்கள். உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி, அவர்களுடைய முகவரியை பார்த்து உங்களுடைய முகவரியை பார்த்து அருகே உள்ள ஆரம்ப சுகாதார நிலையம், அருகிலே உள்ள அரசு மருத்துவமனை, உங்களுடைய மாவட்டம் கிட்டத்தட்ட தொண்ணூறு தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் உங்களுடைய மாவட்டத்திலேயே நீங்கள் பணியமர்த்தப்பட்டிருக்கிறீர்கள் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அப்படி ஒருவேளை வேகண்ட் போஸ்டிங் இல்லாமல் ஒரு சில பேருக்கு கொஞ்சம் தூரமாக உங்களுடைய மாவட்டத்திலே ஒரு தூரமாக இருந்தாலும் கூட எந்த நிபந்தனையும் இன்றி உங்களுக்கு உடனடியாக அதை அருகே இருக்கக்கூடிய மருத்துவமனையிலே பணியமர்த்துவதற்கு இயக்குநரகம் தயாராக இருக்கிற நல்ல செய்தியை நான் உங்களுக்கு அன்போடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக மாண்புமிகு அம்மாவுடைய அரசு நீங்கள் எதிர்பார்ப்பதை செய்வதற்கு தயாராக இருக்கிறது. வந்து நேரம் இன்றைக்கு சட்டமன்றத்தில் எவ்வளவு அலுவல் இருக்கும் என்பது உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் உங்களை சந்தித்து உங்களுடைய முகமலர்வதற்காக பணியாணையை தானே நேரிலே வழங்குவதற்காக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வேகமாக சுறுசுறுப்பாக அம்மாவுடைய வழியை இன்றைக்கு அமைதியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிற எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் அவருக்கு துணை நிற்கக்கூடிய அத்துணை துறை சார்ந்த, ஏன்னா உங்களுக்கு தெரியும், உங்க உங்க மாவட்டத்தை சார்ந்த அமைச்சர்கள் தான் அவர்கள் தான் உங்களை எல்லாம் எங்களுடைய மாவட்டத்தில் செவிலியர்கள் வேண்டும், எங்களுடைய மாவட்டத்தில் மருத்துவ வேண்டும் என்று கேட்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் எல்லோரும் இன்றைக்கு வருகின்றிருக்கிறார்கள். அதே போல சட்டமன்ற உறுப்பினர்களும் இன்றைக்கு வருகின்றிருக்கிறார்கள். ஆக நீங்கள் அவர்களுடைய தொகுதியில மிக சிறப்பான சேவை செய்ய வேண்டும் என்று அத்துணை என்னுடைய மரியாதைக்குரிய என்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் சார்பில் உங்களை வேண்டி விரும்பி கேட்டு வருகின்ற சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய சிறப்பாக துறை பணிகளை எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த பத்திரிகை நண்பர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து அவர்களை வருக வருக என வரவேற்று வாய்ப்பு.
வைரம் அவை யாவும் எங்கள் அம்மாவுக்கு ஈடாகுமா என்று அம்மா வழியில் மிகச் சிறப்பாக அகிலமே புகழும் வண்ணம் ஆட்சி நடத்துகிற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய திருக்கரங்களால் அவர்களுடைய பெற்றோர்கள் ஆனந்த கண்ணீரோடு மேலே அதை இருந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். பி கோமதி அவர்கள், ஜி மேனகா அவர்கள், டி லட்சுமி அவர்கள், வேண்டாம், இ ராஜேஸ்வரி அவர்கள், பூங்கொடி அவர்கள், எம் பூங்கொடி அவர்கள், புனிதவதி அவர்கள், எம் புனிதவதி அவர்கள், எஸ் ஜெயச்சந்திரா அவர்கள், கே செல்வராணி அவர்கள், டி ஹில்டா யுனைஸ் அவர்கள், பாக்கியலட்சுமி ஸ்ரீனிவாசன் அவர்கள், V S J Florence Rajakumari அவர்கள். பெற்றோர்கள் மனம் மகிழ உளம் குளிர ஆணையினை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து கே கோமதி அவர்கள், அவரை தொடர்ந்து we Lalithambigai அவர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய திருக்கரங்களால் பணி நியமன ஆணை வழங்கப்படுகிறது. We Megala அவர்கள், we Tamilarasi அவர்கள். செவிலியர்களுடைய இல்லங்களில் ஒளி விளக்கேற்றுகிற ஒரு உன்னதமான திருவிழா இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வெள்ளை ஆடையிலே எதிரிலே தேவதைகள் போல் வீற்றிருக்க தேவதைகளுக்கே ஆசி வழங்குகிற மாபெரும் சக்தி வாய்ந்த அமைச்சர் பெருந்தகைகள் அவர்களும் வெள்ளை உடையிலே மேடையிலே காட்சியளிக்கிறார்கள். அரங்கெங்கும் இருக்கிற எல்லோரையும் பார்த்து அம்மா அவர்கள் ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார்கள். மருத்துவத்துறையிலே ஒரு சரித்திர புகழ் நிகழ்வு. மக்கள் பணியாளர் மற்றும் தேர்வாணையம் மூலமாக இதுவரை இருபத்தி ஓராயிரத்தி இருபத்தி மூணு.
பதினஞ்சு செவிலியர்களுக்கு பணி நியமன ஆணைகள் தங்கள் திருக்கரங்களால் வழங்கியதற்கு துறையின் சார்பாக எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இனிய விழாவில் சிறப்பித்துக் கொண்டு இருக்கும் அமைச்சர் பெருமக்கள், துணை சபாநாயகர், மதிப்புரிய துணை சபாநாயகர் அவர்கள், மதிப்புரிய சட்டமன்ற உறுப்பினர்கள், மதிப்புரிய தலைமை செயலாளர் மேடம் அவர்கள், இங்கே வந்திருக்கும் இந்த சேர்மன் எம்ஆர்பி திரு மோகன் பேரே சார் ஐஏஎஸ் அவர்கள், இங்கே வந்திருக்கும் அரசு செயலர்கள், முதலமைச்சர் அலுவலக அரசு செயலர்கள், அரசு இயக்குநர்கள், அரசு அலுவலர்கள், துறை சார்ந்த மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள், செவிலியர்களின் பெற்றோர்கள் இங்கே வந்திருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி.